வணக்கம். அரசியல் A to Z. Uttarakhand தெய்வ பூமி. விஷ்ணு பிரயாக், நந்து பிரயாக், கரண் பிரயாக், ருத்ர பிரயாக், தேவ் பிரயாக் இங்கிருந்து தான் கங்கை உருவாகிறது. பஞ்சகேதர், கேதார்நாத், துங்கநாத், ருத்ரநாத், மத்திய மகேஸ்வர், கல்பேஸ்வர். பஞ்ச்பத்ரி, பிரதபத்ரி, ஆதிபத்ரி, பத்ரிநாத், பவிஷ்யபத்ரி, யோதன் பத்ரி. பஞ்சாச்சோலி 5 மலைகள் கொண்டவை. கிழக்கு குமாவுன் பகுதியில் 5 பனிபடர்ந்த சிகரம். 6312 மீட்டர் முதல் 6904 மீட்டர் உயரம் கொண்டவை. சார்தாம், 4 தாம், ஜமுனோத்ரி, கங்கோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத். உத்தராகண்ட் வாட்டர்ஃபால் பெரியவை 7 நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. 27 சிறிய நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. ஜோதிர்மட், ஜோசிமட். 17 தாள்கள் உள்ளது. அவைகள் பனிக்குளங்கள் அல்லது 17 குண்டு, அதாவது குட்டை. 10 குளிர் நீர்க்குட்டை, 7 வெந்நீர் குட்டைகள் உள்ளது.